இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய எஸ்ஐ சிக்கினார், சிபிஐ விசாரணை. காரைக்காலில் பரபரப்பு. பதினாறு ஆண்டுகள் குடும்பம் நடத்திவிட்டு ஏமாற்றி விட்டார். உளவுத்துறை இன்ஸ்பெக்டர் மீது பெண் பரபரப்பு குற்றச்சாட்டு. சித்தர்களின் ஆசியால் புதுச்சேரியில் தனிநபர் வருமானம் உயர்வு, முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. புதுச்சேரி உளவுத்துறை இன்ஸ்பெக்டர் காதலியுடன் பதினாறு ஆண்டுகள் குடும்பம் நடத்தி ஏமாற்றியதாகவும் மேலும் அவருக்கு அவரது பிள்ளைகளின் உயிருக்கு ஆபத்து உள்ளதாக ஏமாற்றப்பட்ட பெண் பரபரப்பு வீடியோ மற்றும் இன்ஸ்பெக்டருடன் நெருக்கமாக உள்ள புகைப்படங்களை வெளியிட்டு இது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. புதுச்சேரி காவல்துறையில் உளவு பிரிவு இன்ஸ்பெக்டர் கென்னடி இவர் வில்லியனூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக இருந்தபொழுது புகார் கொடுக்க வந்த ஒரு பெண்ணிடம் ஆசை வார்த்தை கூறி கடந்த பதினாறு ஆண்டுகளாக குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. தற்பொழுது அப்பெண்ணிடம் இருந்து சொத்து, பணம், நகை ஆகியவற்றை பறித்து கொண்டு அவரை ஏமாற்றிவிட்டு வேறொரு பெண்ணுடன் குடும்பம் நடத்தி வருவதாக கூறப்படும் நிலையில் இதனால் ஏமாற்றமடைந்த அந்த பெண் காவல்துறை உயர் அதிகாரியிடம் புகார் அளித்துள்ளார். இந்த நிலையில் இப்பிரச்சினை குறித்து ஏமாற்றப்பட்ட பெண் பேசும் வீடியோ சமூக வலைதளங்களில் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் அவர் பேசுகையில், இன்ஸ்பெக்டர் ஜான்சன் கென்னடி என்னை ஏமாற்றி விட்டார் என்றும் தனது கணவரை மிரட்டி துரத்திவிட்டு நடு வீட்டில் வைத்து தமக்கு தாலி கட்டி கடந்த பதினாறு ஆண்டுகள் வாழ்ந்தார் எனவும், இந்த நிலையில் ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள வீட்டுக்கு சென்ற பொழுது இன்ஸ்பெக்டர் கென்னடி வேறொரு பெண்ணுடன் தனிமையில் இருந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்து தன்னை ஏமாற்றி விட்டதற்கு இன்ஸ்பெக்டர் கென்னடியிடம் நியாயம் கேட்டபொழுது இங்கு ஏன் வந்தாய் என கேட்டு அடித்துள்ளார். இதுகுறித்து ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்ற பொழுது தனது மகளை கொலை செய்து விடுவதாக மிரட்டி என்னை புகார் கொடுக்க விடாமல் தடுத்ததாகவும், அது மட்டுமன்றி தனது பெரிய மகளை பலாத்காரம் செய்ததால் அவள் தற்கொலை செய்து கொண்டார். ஆனால் இன்ஸ்பெக்டர் என்னிடம் உன் மகள் பிளஸ் டூ தேர்வில் மார்க் குறைவாக எடுத்ததால் தான் விஷம் குடித்து இறந்துவிட்டதாக என்னை மிரட்டி சொல்ல வைத்ததோடு அவரோடு அதிகாரத்தை பயன்படுத்தி பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டை மாற்றி பெற்றார். எனவே இன்ஸ்பெக்டர் கென்னடியால் தனது குடும்பம் சீரழிந்து விட்டதாகவும் தற்பொழுது யாருமின்றி நடுத்தெருவில் நிற்பதாகவும் மேலும் தனது உயிர் மற்றும் தனது பிள்ளையின் உயிருக்கு ஆபத்து என்றும் எங்களுக்கு எது நடந்தாலும் இன்ஸ்பெக்டர் கென்னடி தான் காரணம் என்று அந்த வீடியோவில் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் உளவுத்துறை இன்ஸ்பெக்டர் கென்னடியுடன் அவர் நெருக்கமாக உள்ள புகைப்படங்களையும் வெளியிட்டுள்ள நிலையில் தற்பொழுது இது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
உங்க எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மலர். ஜான் கென்னடி வந்து என் வாழ்க்கைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வந்தார். எங்க அண்ணன் லாரி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அப்ப வந்து எங்க வீட்டுல வந்து உள்ள நுழைஞ்சாரு. நுழைஞ்சிட்டு என்னோட நம்பரை வாங்கினாரு. நம்பரை வாங்கி எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எனக்கு நீ எனக்கு அடிக்ட் ஆகணும் அடிக்ட் ஆகணும், நான் அவனை பார்த்துக்கிறேன் கொள்றேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்சது என் வாழ்க்கை. எங்க எங்க ரெண்டு பையனுக்கு மூணு குழந்தைங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பையன். பெரிய பொண்ணு வந்து மீரா. மீரான்ற பொண்ணு வந்து இவர் பாலியல் தொல்லை கொடுத்து பொண்ணு இறந்துருச்சு. பொண்ணு வந்து ஏமா அண்ணா கேட்டாக்கா, நான் கேட்டதுக்கு எனக்கு இவனுக்கும் வாக்குமூலம் நடக்கும்போது சண்டை வருது. வந்து சண்டை வந்து பாப்பா வந்து பைசன் சாப்பிட்டா. சாப்பிட்டோன்னே வெளியூர் ஜிஹெச்சுக்கு போகணும். இவன் என்னன்றா, என் வேலை போயிடும், நீ இதை போல சொல்லு, நான் எல்லாம் பாத்துக்கிறேன், உன் குடும்பத்தை எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் பயப்படாத, நீ எல்லாமே நான் இருக்கேன், உனக்கு பின்னாடி நாங்கள் எல்லாமே நாங்கள் பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு இவரு ஜான் கென்னடின்றவன் சொல்றான் என்கிட்ட. சொன்ன உடனே சரி நாங்கள் எல்லாமே அப்படியே இதாகி விட்டுட்டோம். உடனே என்னோட க என்னோட கணவர் வந்து என் ரெண்டு குழந்தைங்கள இந்த மாதிரி மறுபடியும் இந்த ரெண்டு குழந்தைங்க நான் சாவடிக்க நான் இனிமே என் ரெண்டு குழந்தைங்களை வந்து இந்த பாருங்க இப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு நான் தனி மரமா ஆயிட்டேன். ரெண்டு குழந்தை இறந்த பிறகு ரெண்டு குழந்தை கையோட பொண்ணையும் பையனும் புடிச்சிட்டு போயிட்டான். எங்க வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிட்டார். வீட்டுக்கு மாமியார் ரிட்டோட நீ இந்த வீட்டுக்கு எங்களுக்கு வேணாம். பாருங்க ரெண்டு குழந்தையும் இறந்ததுக்கு இதை பாருங்க, இவன் தான் காரணம், இவ்வளவு தூரம் இவன் தான் காரணம் ரெண்டு குழந்தை இறந்ததுக்கு. எனக்கு நீதி வேணும், எனக்கு நியாயம் வேணும், அதனால நான் போராடுறேன், நான் இங்க வந்து நிக்கிறேன். எனக்கு இந்த ஐயாவை தெரியாது, நான் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நான் வந்து காலில் விழுந்து என்னை காப்பாத்துங்க, எனக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. பிரகாஷும் ஜான் கென்னடியும் சேர்ந்து எனக்கு கொலை மிரட்டல் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் போலீஸு, எனக்கு எல்லாருமே தெரியும், என் கையில அடக்கல இருக்கிறாங்க, என் தம்பி வக்கீலு, என் தம்பி சங்கத்துல இருக்கிறான், என் தம்பி என்ன வேணாலும் பண்ணுவான், என்னை யாரும் நீங்க ஆட்ட முடியாது, நீங்க வன்னியர் ஜாதி ஒரு இதுவா, ரொம்ப கேவலமா எங்களை வன்னியர் ஜாதி வந்து கேவலமா பேசலாம், இன்னும் உங்களை புடுங்க முடியும் ஆனாட்டு என்ன கேக்குறாங்க. என்னால பதில் சொல்ல முடியல. எனக்கும் என் பிள்ளைக்கும் உயிர் உயிருக்கு உத்தரவாதம் எனக்கு உறுதி கொடுங்க.
காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் பணியாற்றும் சிறப்பு நிலை காவல் துணை ஆய்வாளர் பக்ரிசாமி லஞ்சம் வாங்கிய போது கைது. மத்திய புலனாய்வுத்துறையின் ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு பிரிவு அதிரடி நடவடிக்கை. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் பணியாற்றும் சிறப்பு நிலை காவல் துணை ஆய்வாளர் பக்ரிசாமி ஒரு புகார்தாரரிடமிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கும் பொழுது மத்திய புலனாய்வுத்துறையின் ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு பிரிவை சேர்ந்த இணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான ஐந்து அதிகாரிகள் கொண்ட குழு திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு அருகே கையும் களவுமாக பிடித்து கைது செய்தது. புகார்தாரர் சிகரெட் மற்றும் பீடிகளை மொத்தமாக வாங்கி அவர் குடியிருக்கும் வீட்டில் இருப்பு வைத்து சில்லறையாக கடைகளுக்கு விற்பனை செய்து வந்தார். கடந்த மாதம் இரண்டாம் தேதி அன்று புகார்தாரர் வீட்டிற்கு வந்த சிறப்பு நிலை காவல் துணை ஆய்வாளர் பக்ரிசாமி மற்றும் காவலர் விஜயபாலன் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி முன்னூறு ரூபாய் மதிப்புள்ள பல வகையான சிகரெட் மற்றும் பீடி ரகங்களை அவரிடமிருந்து பறிமுதல் செய்து அவரை கைது செய்துவிட்டு அன்று இரவு காவல் நிலைய பிணையில் விடுவித்தனர். அந்த வழக்கு பொய் வழக்காகும் என்பதற்கான ஆதாரங்கள் பல உள்ளன. பிறகு கடந்த ஆறாம் தேதி அன்று அந்த நபர் காரைக்கால் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராகி இருநூறு ரூபாய் அபராதம் செலுத்தி சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்புள்ள பொருட்களை முறைப்படி திரும்ப பெற்றார்.
ஆனால் அந்த வழக்கில் பறிமுதல் செய்த அனைத்து சிகரெட் மற்றும் பீடி பொருட்களையும் காவல் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை. ஒரு பகுதியை நீதிமன்றத்திலிருந்து மறைத்து காவல்துறையினர் காவல் நிலையத்தில் வைத்திருந்தனர். அதன் மதிப்பு சுமார் முப்பதாயிரம் ரூபாய் என கூறப்படுகிறது. நீதிமன்றத்திற்கு ஒப்படைக்காமல் மறைத்து வைத்த பறிமுதல் செய்யப்பட்ட மீதமுள்ள பொருட்களை புகார்தாரரிடம் திருப்பிக் கொடுக்க அந்த ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சமாக கேட்டுக்கொண்டார் சிறப்பு நிலை காவல் துணை ஆய்வாளர் பக்ரிசாமி. அதைத் தொடர்ந்து மத்திய புலனாய்வுத்துறை மிக வேகமாக செயல்பட்டு சிறப்பு நிலை காவல் துணை ஆய்வாளர் பக்ரிசாமியை ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கும்பொழுது சுற்றி வளைத்து கைது செய்தது. தொடர்ந்து காவல் நிலையத்தில் விசாரணை நடந்தது. பிறகு பக்ரிசாமி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு சிறையில் அடைக்கப்பட்டார். சித்தர்களின் ஆசி காரணமாக புதுச்சேரியில் தனிநபர் வருமானம் மூன்று புள்ளி நான்கு லட்சமாக உயர்ந்துள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசின் கலை பண்பாட்டுத்துறையின் தமிழ் வளர்ச்சி சிறகத்தின் சார்பில் சித்தர்கள் இலக்கிய மாநாடு ஆய்வரங்கம் காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. மாநாட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைக்க நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜான்குமார் உள்ளிட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மாநாட்டில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, சித்தர்கள் இறைவனின் பிரதிநிதிகள், மற்றவர்களுக்காக வாழும் மனம் படைத்தவர்கள். சித்தர்களின் ஆசியோடுதான் புதுச்சேரியில் வாழ்வோரின் தனிநபர் வருமானம் மூன்று புள்ளி நான்கு லட்சமாக உயர்ந்துள்ளது. சிறியவனாக இருந்தபொழுது எப்பொழுதாவது விபூதி அணிவேன். ஆனால் தனது ஆன்மீக குருவான அப்பா பைத்தியம் சுவாமிகள் சந்தித்த பிறகு விபூதி அணியாமல் வெளியே வருவதில்லை என்றவர், சித்தர்களின் அருள் கிடைத்ததால் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் என்றார். இதனிடையே சித்தர்கள் குறித்து மேடையில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசிக்கொண்டு இருந்தபொழுது திடீரென மின்தடை ஏற்பட்டது. இருந்த போதிலும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு காரணமாக தொடர்ந்து மின்சாரம் இன்றி மேடையில் பேசினார். சிறிது நேரத்தில் மீண்டும் மின் இணைப்பு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. குருமாம்பேட் அமைதி நகர் பகுதியில் முப்பத்தி ஒரு கோடி ரூபாயில் நடைபெற உள்ள வளர்ச்சிப் பணிகள் குறித்து அடிப்படை வசதிகள் ஏதேனும் விடுபட்டுள்ளதா என்று வீடு வீடாக சென்று குறைகளை கேட்டறிந்தார் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் பகுதியில் அடுத்த மாதம் முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வளர்ச்சிப் பணிகள் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அப்பகுதிக்கு நேரடியாக சென்று கள ஆய்வு மேற்கொண்டு வீடு வீடாக சென்று மேற்கொண்டு ஏதேனும் அடிப்படை வசதிகள் தேவையா என்பது குறித்து கேட்டறிந்தார். மேலும் அப்பகுதியில் நடைபெற்றுள்ள பணிகளையும் இனிமேல் நடைபெறவுள்ள பணிகளையும் பொதுமக்களிடையே எடுத்துரைத்தார். மேற்கொண்டு சாலை வசதி, கழிவுநீர் வாய்க்கால் வசதி, மின் விளக்கு, குடிநீர் உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளும் சரி செய்யப்பட்டுள்ளது. மேற்கொண்டு ஏதேனும் அடிப்படை வசதிகள் குறித்த குறைபாடு இருப்பின் அதை தெரிவிக்கலாம் என்றும் பொதுமக்களிடம் கூறினார். இந்நிகழ்வின் போது ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், குருமாம்பேட் அமைதி நகர் ஊர் முக்கியஸ்தர்கள் பாலகுமார், செந்தில், ரவி, ராமகிருஷ்ணன், ஐயப்பன், மனோகர், மணிகண்டன், ஏழுமலை, சேகர் உட்பட பாஜகவினர், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உருவையாறு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருக்கோவில் செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் உருவையாறு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் கடந்த பத்தாம் தேதி தொடங்கிய விழாவானது ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம் செய்து தீப ஆராதனைகள் காண்பிக்கப்பட்டது. மேலும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து செடல் தரித்தல் மற்றும் தேர் இழுத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை இழுத்து செடல் தரித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து இரவு ஸ்ரீ செங்கழுநீர் மாரியம்மன் சுவாமி மின் அலங்காரத்துடன் திரு வீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தனி அதிகாரி திருமாவளவன், தலைவர் மாணிக்கம் மற்றும் உபயதாரர்கள், விழா குழுவினர்கள், உருவையாறு ஊர் கிராமவாசிகள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி வானரப்பேட்டையில் அன்னை இந்திரா நினைவு நகரில் சிறு பாலம், சாலை மற்றும் எல் வடிவ வாய்க்கால் மேம்பாட்டு பணிக்கான பூமி பூஜையை அனிபால் கென்னடி எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி வானரப்பேட்டை அன்னை இந்திரா நகரில் சிறு பாலம், சாலை மற்றும் எல் வடிவ வாய்க்கால் மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. மொத்தம் ஒப்பந்த தொகையாக பதினான்கு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூற்றி பதினோரு ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் புதுச்சேரி நகராட்சியின் மூலம் இந்த வேலை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பூமி பூஜை நிகழ்வில் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி தலைமை வகித்து துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் உதவி பொறியாளர் யுவராஜ், இளநிலை பொறியாளர் சண்முகம், ஆய்வாளர் ரவிச்சந்திரன், பொதுப்பணித்துறை பொறியாளர் வெங்கடேசன், ஊர் மக்கள் பலர் கலந்து கொண்டனர். அரசூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய இருபதாம் ஆண்டு பார்ச்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கூழ்வார்த்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் அரசூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய இருபதாம் ஆண்டு பார்ச்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கடந்த திங்கட்கிழமையன்று பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சியும், வியாழக்கிழமையன்று விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், விசேஷ அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக குளக்கரைக்கு சென்று கரக அலங்காரம் செய்து வீதி உலா காட்சியும், அதனைத் தொடர்ந்து ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் சுவாமிக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஆகியவற்றை எடுத்து வந்து படையலிட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பார்ச்சாகை வார்க்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசூர், குளத்துமேடு கிராமவாசிகள் உட்பட சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் தலைவர், செயலாளர், பொருளாளர், தலைமை செயற்குழு உறுப்பினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர் மற்றும் அரசூர் குளத்துமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரி மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா இரண்டு அமர்வுகளாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மதுகுமார், பட்டய கணக்காளர் மது அண்ட் கோ, முன்னாள் நிதி கட்டுப்பாட்டாளர் பெங்களூர் ஷெல் எம்ஆர்பிஎல் விமான போக்குவரத்து மற்றும் எரிபொருள் சேவைகள் மற்றும் புதுவை பல்கலைக்கழகத்தின் உயிர் அறிவியல் புலத்தின் டீன் மற்றும் பேராசிரியர் டாக்டர் ஜோசப் செல்வின் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை தாங்கினார். மேலும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் நாராயணசாமி கேசவன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்வில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முத்துலட்சுமி வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றுகையில் நேர மேலாண்மை குறித்தும் பின்தங்கிய நிலையிலிருந்து முன்னேறிய சாதனையாளர்கள் குறித்தும் மெட்டாஸ் ஸ்கில் மற்றும் ஸ்டார்ட் அப் தொழில் முனைவோராக விரும்பும் மாணவர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகளில் பொருளாதார உதவித்தொகை மற்றும் வழிகாட்டுதலை பற்றியும் விளக்கமாக கூறி சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்வில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன் தனது உரையில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தில் செயல்படும் அனைத்து கல்லூரிகளின் சாதனைகள் மற்றும் பாடப்பிரிவுகளின் எண்ணிக்கைகளை எடுத்துக் கூறினார். கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மாணவர்கள் எவ்வாறு தங்கள் திறமைகளை வளர்த்துக் கொண்டு வாழ்வில் சிறந்த சாதனையாளர்களாக தொழில் முனைவோர்களாக உருவாக வேண்டும் என்று எடுத்துரைத்தார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் ராஜராஜன் தனது உரையில் மாணவர்கள் பாடத்தில் மட்டும் செயல்முறை திறனிலும் அதிகம் கவனம் செலுத்தி முதன்மை நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெறவும் உயர்கல்வி நிறுவனங்களில் உள்ள வாய்ப்புகள் மற்றும் போட்டித் தேர்வுகளில் முதன்மை பெற இத்தகைய பாடப்பிரிவுகள் உறுதுணையாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டினார். கல்லூரி இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி தமது உரையில் கல்லூரியின் சிறப்பு அம்சங்களையும் சாதனைகளையும் பற்றி எடுத்துரைத்தார். மேலும் அவர் கலை மற்றும் அறிவியல் துறை சார்ந்த படிப்புகளை மாணவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் சிறந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினார். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அத்தியாவசிய தேவைகளை தவிர ஆடம்பர பொருட்களை தவிர்த்து தங்கள் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறினார். இரண்டு அமர்வுகளில் நடைபெற்ற நிகழ்வின் நன்றியுரையினை வணிக மேலாண்மை துறை தலைவர் பால செந்தில்குமார் மற்றும் இயற்பியல் துறை தலைவர் ஜெயவர்தனன் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் செடல் உற்சவம் மற்றும் தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நயினார் மண்டபம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்து மாரியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு செடல் விழா கடந்த பதினோராம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. மேலும் விழாவை ஒட்டி நாள்தோறும் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மாலையில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான செடல் மற்றும் தேர் திருவிழா நடைபெற்றது. மேலும் நாகமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து பூங்கரகத்தோடு ஏராளமான பக்தர்கள் சிறிய முதல் இருபது அடி வரை நீளம் வரை அலகு குத்தி கொண்டும் ஆட்டோ, கார், மினி வேன் உள்ளிட்ட வாகனங்களை இழுத்து செடல் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட அம்மன் தேரில் வைக்கப்பட்டு தேர்பவனி நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர்.
நயினார் மண்டபம் நாகமுத்து மாரியம்மன் செடல் திருவிழாவில் அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தனது சொந்த செலவில் பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் நயினார் மண்டபம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் கோவிலில் நாற்பத்தி இரண்டாவது செடல் உற்சவ திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அலகு குத்தி கனரக வாகனங்களை இழுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் தனது சொந்த செலவில் அறுசுவை அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய எஸ் ஐ சிக்கினார். சிபிஐ விசாரணை. காரைக்காலில் பரபரப்பு. பதினாறு ஆண்டுகள் குடும்பம் நடத்திவிட்டு ஏமாற்றி விட்டார். உளவுத்துறை இன்ஸ்பெக்டர் மீது பெண் பரபரப்பு குற்றச்சாட்டு. சித்தர்களின் ஆசியால் புதுச்சேரியில் தனிநபர் வருமானம் உயர்வு. முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.